இது சர்க்கரை நோயாளிகள் தினமும் பின்பற்ற வேண்டிய இயற்கை மருத்துவ முறையில் இந்த மருத்துவ முறை ஒன்று. மஞ்சள் பூசணிக்காய், அரசணிக்காய், பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த காய் நான் சொல்கிறேன், இங்கே வச்சுருக்கிற எல்லா காயும் அதனுடைய தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதையோட பச்சையாக கட் பண்ணி மிக்சியில் போடுறீங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி அப்படியே குடிக்கிறீங்க, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு 2 டம்ளர் ஜூஸ் குடிக்கிறது கஷ்டமா? கஷ்டமே இல்லை. ஆனால் குடிச்சு பாருங்கள், சர்க்கரையின் அளவு ரொம்ப ரொம்ப அருமையாக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். சர்க்கரையால் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து நீங்கள் முற்றிலுமாய் வெளியே வந்துட முடியும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைவருக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பெரும்பாலும் சுகர் பேஷண்ட் அதிகமாயிட்டாங்க. சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்கும். அந்த யூரின் போகிற இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகும். பித்தத்தினால் ஏற்பட்ட சுகர் இருந்தாக்க உடல் ஒல்லியாக போகும். வாதத்தினால் ஏற்பட்ட சுகராக இருந்தால் உடல் நல்லாவே இருக்கும், சதைகள் வந்து தொங்குற மாதிரி இருக்கும், தொலை தொலைன்னு தொங்குற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்க நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், அசதி சோர்வு, டயர்னஸ் இருக்கும். சிலோத்தமத்தினால் வந்த சுகராக இருந்தாக்க என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த அடிக்கடி யூரின் போகிறது, சளி பிடிக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கனாக்க உடம்பு மெலிஞ்சு போகிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். நான் சொன்ன மாதிரி பித்தத்தினால் ஏற்பட்ட சுகராக இருந்தால் அஜீர்ணம் சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி உடல் உஷ்ணமாக இருக்கும், தலைமுடி நிறைய கொட்டும், யூடி இன்ஃபெக்ஷன் இருக்கும், ஜீரணம் சரியாகாது. இப்படி வாதம், பித்தம், சிலோத்தமம் பார்த்து அன்னைக்கு என்ன மாதிரியான சுகர் வந்திருக்கு, அதாவது என்ன மாதிரியான மதுமேக நோய் வந்திருக்கு, அதுக்கு எப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. 200க்குள்ளே சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது ஃப்ரீ டயபெட்டிக்னு சொல்லுவாங்க. இதுக்கு மருத்துவ ஆலோசனைகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க உணவு முறையிலே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. அப்படி 200க்குள்ளே இருக்கிறவங்க நான் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறது மஞ்சள் பூசணிக்காய், அரசணிக்காய், பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த காய் நான் சொல்கிறேன், இங்கே வச்சுருக்கிற எல்லா காயும் அதனுடைய தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதையோட பச்சையாக கட் பண்ணி மிக்சியில் போடுறீங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி அப்படியே குடிக்கிறீங்க, அவ்வளோதான். மஞ்சள் பூசணிக்காய் காலையில் ஒரு 100 கிராம் எடுத்து ஜூஸ் பண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் திஷ்டி பூசணிக்காய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெண்பூசணி, இதையும் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி ஒரு 12 மணி வாக்கில் குடிங்க. இங்கே நான் வச்சுருக்கிறது பீர்க்கங்காய்.
இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னாக்க 100 கிராம் எடுத்து இதையும் அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி ஒரு 4 மணி டைமில் குடிங்க. இங்கே நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா புடலங்காய். இந்த புடலங்காய் எல்லாருக்குமே தெரியும். இந்த புடலங்காய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 மணி வாக்கில் இதையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 100 கிராம் அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி குடிங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு திருப்பியும் பீர்க்கங்காய் ஒரு 100 கிராம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் பூசணிக்காய் 100 கிராம் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் ஒரு 8 மணி வாக்கில் 4 பீஸ் வாழைக்காய் சும்மா பச்சையாகவே கடிச்சு வேண்டி சாப்பிட்டு நீங்கள் படுத்து தூங்கலாம். இது சர்க்கரை நோயாளிகள் தினமும் பின்பற்ற வேண்டிய இயற்கை மருத்துவ முறையில் இந்த மருத்துவ முறை ஒன்று. எவ்வளோ ஜூஸ் குடிக்கணும்னு அளவெல்லாம் கேட்பீங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். ஒரு நாளைக்கு 2 டம்ளர் ஜூஸ் குடிக்கிறது கஷ்டமா? கஷ்டமே இல்லை. ஆனால் குடிச்சு பாருங்கள், சர்க்கரையின் அளவு ரொம்ப ரொம்ப அருமையாக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். சர்க்கரையால் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து நீங்கள் முற்றிலுமாய் வெளியே வந்துட முடியும். இது ஒரு நாளைக்கு எத்தனை டைம் குடிக்கணும்னு சொல்லியிருக்கேன், 4 டைம் குடிக்கலாம். 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரையும் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது கண்டிப்பாகவே நீங்கள் அந்த மாத்திரையிலிருந்து முழுமையாக வெளியே வந்துட முடியும். மாத்திரை இல்லாமல் வாழ முடியும். அதுக்கப்புறம் நார்மலாக பார்த்தீங்கன்னாக்க உணவிலே உங்களால் கட்டுப்படுத்தி வச்சுக்க முடியும். இன்சுலின் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறியோட சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க நார்மலாக முளை கட்டிய வெந்தயம் ஒரு நாளைக்கு 2 டைம் இன்சுலின் போடுறவங்க எடுத்துக்கணும். தேவையான அளவு எடுத்துக்கலாம், காலையில் சாயந்தரம், காலையில் சாயந்தரம். அதே மாதிரி இந்த ஜூஸ்கள் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் கேட்குறீங்க, ஐயா அந்த ஜூஸ்கள் எடுக்கும்போது சளி பிடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, சளி பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்தால் அந்த அரை டம்ளர் ஜூஸ் தானே எடுக்கிறீங்க, அதில் லைட்டாக மஞ்சள் தூள், பெப்பர், சீரகத்தூள் மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா சளி பிடிக்காது. இப்படி குடிச்சிட்டு வரலாம். குடிச்சிட்டு வரும்போது இன்சுலின் போடுறவங்களும் சரி, இன்சுலின் போடாதவங்களும் சரி, மெல்ல மெல்ல நீங்கள் வெளியே வர முடியும். இன்சுலின் போடுறவங்க படிப்படியாக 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 இன்சுலின் அளவை உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனைப்படி குறைக்க முடியும். இது மாதிரி நிறைய பேருக்கு இந்த இயற்கையான மருத்துவ முறையில் குறைச்சிருக்கோம். அதுக்கான வீடியோக்கள் நம்ம நிறைய போட்டிருக்கோம். பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட HbA1c நார்மலான ரிப்போர்ட் கூட நம்ம போட்டிருக்கோம். C-peptide test நார்மலான ரிப்போர்ட் கூட நம்ம போட்டிருக்கோம். நிறைய வீடியோக்கள் பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். நார்மலாக இருக்கிற பர்சன் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் ஒவ்வொருத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு காயிலும் பார்த்தீங்கன்னா மகத்துவம் நிறைந்த மருத்துவ குணங்கள் இருக்குது. அது ஒவ்வொரு காயிலும் ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம், அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் இன்னும் பயப்பட வேண்டாம். இன்சுலின் போடுறீங்க, ஊசி போடுறீங்க, இல்லை நிறைய சூரணம் சுண்ணம் கஷாயங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் பயப்படவே வேண்டாம். அதோடு சேர்த்து இயற்கையான வாழ்வியல் முறையும் உணவு முறையும் கடைப்பிடிச்சிங்கன்னா போதும், கண்டிப்பாகவே உங்களுடைய கணையத்தை வந்து திருப்பியும் பழைய படிக்கு இயங்க வைக்க முடியும்.
சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு துவண்டு இருக்காதீங்க. அதுக்கான சிம்டம்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு துவண்டு போகாதீங்க. உங்கள் எடுக்கிற அதே மெடிசனோட மருத்துவ ஆலோசனையோட அவங்க சொல்கிற நார்மல் மெடிசன் இல்லை இன்சுலின் மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு, நான் சொல்கிற இந்த இயற்கையான மருத்துவ முறை, இதில் சைடு எஃபெக்ட் கிடையாது. உணவு முறையை மாற்றிருக்கேன். அதே மாதிரி தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிங்கன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இந்த லைஃப் ஸ்டைலை நீங்கள் பயன்படுத்த, அதாவது இந்த லைஃப் ஸ்டைலை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா போதும், தீர்க்க முடியாத நோய்களையும் கண்டிப்பாக தீர்க்க முடியும். தயவு செஞ்சு பசி எடுத்தால் மட்டும் சாப்பிடுங்க. திருப்பியும் பசி வர்ற வரையும் தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி உணவுக்கு ஏற்ற உழைப்பு நம்மிடத்தில் இருக்கணும். உழைப்புக்கேற்ற உணவும் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை நம்ம இருக்கணும். அந்த உணவில் 6 சுவை உணவுகளும் கலந்துருக்கணும். இதை மட்டும் பார்த்துட்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக வாழுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.